வணக்கம். ஐந்து மணி செய்திகளுக்கு வரவேற்பது நான் நந்தா. முதலில் இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இரண்டு நாள் பயணமாக தமிழ்நாடு வந்தார் பிரதமர் நரேந்திர மோடி. பல்லடத்தில் பிரதமர் மோடியை மலர்தூவியும் மஞ்சள் கிழங்கு மாலை அணிவித்தும் வரவேற்றனர் பாஜகவினர். பல கல்வி திட்டங்களை செயல்படுத்திய எம்ஜிஆரை கேவலப்படுத்தும் ஆட்சி தமிழ்நாட்டில் நடப்பதாக பிரதமர் மோடி குற்றச்சாட்டு. எம்ஜிஆருக்கு பிறகு நல்லாட்சி வழங்கியவர் ஜெயலலிதா என்றும் பிரதமர் மோடி புகழார். தமிழகத்தின் வளர்ச்சிக்கு எதிரான இந்தியா கூட்டணியின் ஒரே நோக்கம் தன்னை ஒழிப்பது மட்டுமே என்று பிரதமர் மோடி குற்றச்சாட்டு. இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகளால் தமிழ்நாட்டிற்கும் மக்களுக்கும் எந்த பலனும் இல்லை என்றும் பேச்சு. காங்கிரஸை விட தமிழ்நாட்டிற்கு பாஜக ஆட்சி காலத்தில் மூன்று மடங்கு நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாக பிரதமர் மோடி விளக்கம். திமுக எம்பிக்கள் தமிழ்நாட்டின் நலனுக்காக எதையும் செய்யவில்லை என்றும் விமர்சனம். தமிழ்நாட்டின் கலாச்சாரம் மற்றும் பண்பாட்டை உலகம் முழுவதும் கொண்டு சென்றவர் பிரதமர் மோடி. என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழா பொதுக்கூட்டத்தில் மத்திய அமைச்சர் எல் முருகன் புகழார். தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது எம்பிக்களை அனுப்பி வைக்கும் வரை பாஜகவினர் ஓய்வாமல் பணியாற்ற வேண்டும். பல்லடம் பொதுக்கூட்டத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேச்சு. தென்காசி மாவட்டத்தில் ரயில் விபத்தை தடுத்த முதிய தம்பதிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பாராட்டு. வீரதீர செயலை பாராட்டி ஐந்து லட்சம் ரூபாய் வெகுமதி வழங்க உத்தரவு. திமுகவுடன் விரைவில் தொகுதி பங்கீடு உடன்படிக்கை கையெழுத்தாகும். இன்று மாலை கார்கேயுடனான ஆலோசனையில் தொகுதி இறுதியாக இருப்பதாக தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தகவல். வழக்கு நிலுவையில் உள்ளபோது பாலாற்றின் குறுக்கே அணை கட்ட முயற்சிப்பது உச்சநீதிமன்றத்தை அவமதிப்பதாகிவிடும். ஆந்திர அரசின் செயல் இரு மாநில நட்பிற்கு ஏற்றதல்ல என்று தமிழ்நாடு நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அறிக்கை. தமிழகத்தில் சட்டவிரோத மணல் விற்பனை விவகாரத்தில் அமலாக்கத்துறை விசாரணைக்கு ஆஜராக ஐந்து மாவட்ட ஆட்சியர்களுக்கு உத்தரவு. அமலாக்கத்துறை சம்மனுக்கு தடை விதிக்க உச்சநீதிமன்ற உத்தரவை ரத்து செய்தது உச்சநீதிமன்றம்.
நீங்கள் என்ன கடவுளா அனைத்து நோய்களையும் குணப்படுத்த என பதஞ்சலி நிறுவனத்திற்கு உச்சநீதிமன்றம் கண்டனம். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் பாபா ராம்தேவ் மூன்று வாரத்தில் பதிலளிக்க நீதிபதிகள் notice. Kovai G K N M மருத்துவமனையின் மருத்துவ ஆராய்ச்சி மற்றும் வெளிநோயாளிகள் மையம் திறப்பு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலியில் திறந்து வைத்து பாராட்டு. திமுகவில் சென்னை வடக்கு பெரம்பலூர் மாவட்ட செயலாளர்கள் மாற்றம். சென்னை வடக்கு மாவட்ட பொறுப்பாளராக M L A R T சேகரும் பெரம்பலூர் மாவட்ட பொறுப்பாளராக ஜெகதீசனும் நியமனம். சென்னையில் திட்ட அனுமதியின்றி கட்டுமானம் கட்டிய புகாரில் எம்ஜிஎம் மருத்துவமனைக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாயும் மாநகராட்சிக்கு ஐந்து லட்சமும் அபராதம். பணபலம் உள்ளவர்கள் சமுதாயத்தில் வாழ்வதாகவும் ஏழைகள் சிறிய வீடு கட்டக்கூட லஞ்சம் கேட்கிறார்கள் என்றும் ஹைகோர்ட் நீதிபதிகள் அதிருப்தி. தாம் பாஜகவில் இணையப்போவதாக வெளியான தகவல் வதந்தி என்று உதகை காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் கணேசன் மறுப்பு. வயநாட்டில் இந்திய கம்யூனிஸ்ட் போட்டியிடுவதால் ராகுல் காந்தி கன்னியாகுமரியில் களமிறங்க வாய்ப்பிருப்பதாகவும் பேட்டி. மக்களவைத் தேர்தலில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் போட்டியிட உள்ளதாக மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி தகவல். தமிழ்நாட்டில் களமிறங்க வாய்ப்பு என்று தகவல். சிதம்பரம் தொகுதியில் தான் மீண்டும் போட்டி என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் உறுதி. அதிமுகவிலிருந்து கூட்டணிக்கு அழைப்பு எதுவும் வரவில்லை என்றும் விளக்கம்.
என்னுடைய சொந்த தொகுதி, நான் அந்த தொகுதியில் தான் போட்டியிட முடியும் உங்களுடைய உங்களுடைய ஆதரவோட.
தொழில்துறை வல்லுநர்கள் மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்புடன் திமுக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு ஆலோசனை. வாக்குறுதிகளில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்து கருத்து கேட்பு. கொரோனா பரவலின் போது பயணிகள் ரயிலில் உயர்த்தப்பட்ட கட்டணத்தை குறைத்தது தெற்கு ரயில்வே. திருச்செந்தூரிலிருந்து நெல்லைக்கு நாற்பத்தி ஐந்து ரூபாய் வசூலிக்கப்பட்ட நிலையில் இன்று முதல் இருபத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே கட்டணம். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எட்டாவது முறையாக சம்மன் அனுப்பிய அமலாக்கத்துறை. அடுத்த மாதம் நான்காம் தேதி ஆஜராக உத்தரவு. டெல்லி, ஹரியானாவில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர்களை அறிவித்த ஆம் ஆத்மி. டெல்லியில் நான்கு தொகுதிகள் மற்றும் ஹரியானாவில் ஒரு தொகுதிக்கு வேட்பாளர்கள் அறிவிப்பு.
என் மண் என் மக்கள் யாத்திரையின் நிறைவு விழாவில் பங்கேற்ற பிரதமர் மோடிக்கு பாஜகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, மத்திய பாஜக அரசு தமிழ்நாட்டு அரசுக்கு அனைத்து உதவிகளையும் செய்வதாக தெரிவித்திருக்கிறார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மேற்கொண்ட என் மண் என் மக்கள் யாத்திரையின் நிறைவு விழா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே உள்ள மாதாப்பூரில் நடைபெற்றது. பொதுக்கூட்ட மேடைக்கு திறந்த வாகனத்தில் சென்ற பிரதமர் மோடிக்கு பாஜக தொண்டர்கள் மலர்தூவி வரவேற்பளித்தனர். இதனையடுத்து தோடரின மக்களின் பாரம்பரிய சால்வையை மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பிரதமருக்கு அணிவித்து வரவேற்றார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஜல்லிக்கட்டு காளை சின்னத்தை நினைவு பரிசாக வழங்கினார். பின்னர் அறுபத்தி ஐந்து கிலோ எடை கொண்ட மஞ்சள் கிழங்கு மாலையை பிரதமர் மோடிக்கு அணிவித்து பாஜக நிர்வாகிகள் மரியாதை அளித்தனர். பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர் நரேந்திர மோடி, தமிழ்நாட்டுடனான தனது உறவு இதயபூர்வமானது எனவும் தன்னை மிகவும் கவர்ந்த மொழியாக தமிழ் திகழ்கிறது என்றும் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தமிழ்நாட்டில் பாஜகவை பற்றி அதிகம் பேசும் அளவிற்கு ஆதரவு பெருகியிருப்பதாகவும் பாஜகவின் பலத்தை குறைக்க எதிர்க்கட்சிகள் பொய் பரப்புரை செய்வதாகவும் அது மக்களிடம் எடுபடாது என்றும் பிரதமர் மோடி கூறினார். காங்கிரஸ் ஆட்சியை விட பாஜக ஆட்சிக் காலத்தில் தமிழ்நாட்டிற்கு மூன்று மடங்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் திமுக எம்பிக்கள் தமிழ்நாட்டின் நலனுக்காக எதையும் செய்யவில்லை என்றும் பிரதமர் மோடி விமர்சித்தார். தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணியில் பல பிரச்சனைகள் நிலவுவதாக குறிப்பிட்ட பிரதமர் மோடி, இந்தியா கூட்டணியின் ஒரே நோக்கம் தன்னை ஒழிப்பது மட்டுமே என்று சாடினார். பல கல்வி திட்டங்களை செயல்படுத்திய எம்ஜிஆரை கேவலப்படுத்தும் ஆட்சி தமிழ்நாட்டில் நடப்பதாக குற்றம் சாட்டிய பிரதமர் நரேந்திர மோடி, எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதா நல்லாட்சி வழங்கினார் என்று புகழாரம் சூட்டினார். தமிழ் மொழி மற்றும் கலாச்சாரத்தை உலகம் முழுவதும் எடுத்து சென்றவர் பிரதமர் நரேந்திர மோடி என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். என் மண் என் மக்கள் நிறைவு நாள் பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், நாடாளுமன்றத்தில் செங்கோலை நிறுவியவர் பிரதமர் மோடி என்று தெரிவித்தார்.
பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழை, தமிழ் மக்களை, தமிழ் நாட்டை, தமிழ் மொழியை, தமிழ் கலாச்சாரத்தை, தமிழ் பண்பாட்டை உலகம் முழுவதும் எடுத்து சென்று கொண்ட தலைவர் நம்முடைய பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். ஐநா சபையில யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று முழங்கினார்கள். பாராளுமன்றத்தில் நம்முடைய செங்கோலை நிறுவினார்கள்.
இந்த பொதுக்கூட்டத்தில் பாஜக கூட்டணியில் உள்ள தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் J K Vasan, I J K தலைவர் பாரிவேந்தர், புதிய நீதி கட்சியின் தலைவர் ஏ சி சண்முகம், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ஜான் பாண்டியன் மற்றும் தமிழருவி மணியன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். காங்கிரசிலிருந்து விலகி பாஜகவில் இணைந்த விஜயதரணியும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டார். இந்நிலையில் மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் பிரதமர் மோடி இன்றிரவு சுவாமி தரிசனம் செய்கிறார். கருப்பாவூரணியில் உள்ள டிவிஎஸ் பள்ளியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின்னர் மாலை ஏழு மணிக்கு ஹோட்டலுக்கு செல்லும் பிரதமர் மோடி இரவு எட்டு மணியளவில் மீனாட்சியம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ய உள்ளார்.